இன்றைக்கு கருணாநிதி போன்ற தலைவர்கள் இளைஞர்களை பொது வாழ்க்கைக்கு வாருங்கள் என்று அழைக்கிறார்கள். நாட்டில் உள்ள அயோக்கியனெல்லாம் தலைவர் நம்மைத்தான் அழைக்கிறார் என்று உள்ளே வந்து விட்டார். காந்தி அழைத்த போது தேவர் சமூகத்திலிருந்து முத்துராமலிங்க தேவர் வந்தார், நாடார் சமூகத்திலிருந்து காமராஜர் வந்தார், பிராமண சமூகத்திலிருந்து ராஜாஜி வந்தார், தாழ்த்தப்பட்ட சமூகத்திலிருந்து கக்கன் வந்தார், ரெட்டியார் சமூகத்திலிருந்து ஓ.பி. ராமசாமி ரெட்டியார் வந்தார், ராஜுக்கள் சமூகத்திலிருந்து குமாரசாமி ராஜா வந்தார். இப்படி காந்தி அழைத்த போது ஒவ்வொரு சமூகமும் தன்னிடம் இருக்கின்ற மிக உத்தமமான மிகச்சிறந்த மனிதர்களை பொது வாழ்க்கைக்கு அழைத்தது. இன்றைக்கும் அதே சமூகங்கள் இருக்கின்றன. அவை எல்லா சமூகங்களும் தங்கள் பங்குக்கு மந்திரி சபைக்கு ஆள் அனுப்புகின்றன. ஒரு யோக்கியன் அந்த மந்திரி சபையில் ஒரு யோக்கியன். உனக்கு யோக்கியன் வேண்டுமென்றால் நான் காமராஜரை தருகிறேன், முத்துராமலிங்க தேவரை தருகிறேன். மோசமான ஆள் வேண்டுமென்றால் அதற்கு ஆள் இருக்கிறதை தருகிறேன். என் ஜாதியை விட்டு விடாதே என்பதுதான் அவர்களுடைய கட்சியே தவிர எப்படியோ எங்களுடைய சமூகத்துக்கு பங்கு வேண்டும்.